பூமி சித்தா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நேத்ரா வந்து கேட்குறாங்க தமிழ்நாக்கிட்டையும் ரகுவரன்ட்டையும், இந்த பிளான் தோற்று போச்சு, அடுத்த பிளான்னா நான் திட்டம் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு அடுத்த திட்டம்லாம் நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன், அதுபடி தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரகுவரன் வந்து கேட்குறாங்க, திட்டத்தை வந்து என்கிட்ட சொல்லுன்னு. அதுக்கெலாம் டைம் இல்லை சித்தப்பா, நான் வாங்க நம்ம இங்கேருந்து போகலாம், நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நேத்ரா நீங்கள் பார்த்துக்கோங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோன்னு கார் எடுத்து கிளம்புறாங்க. நம்ம ரகுவரனும் தமன்னாவும் அந்த இடத்துல கார் ஓட்டிகிட்டு இருக்காப்புல சித்தார்த்து, நீயும் சொல்ல மாட்டேங்கிற, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு ஜான்சி மேடம் சொல்ல வந்தாங்க, அதான் ராணிக்கு எல்லாம் தெரியுமே கேட்டுக்கங்கன்னு சொல்ல மாட்டேங்கிற, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார் டயர் பஞ்சர் ஆச்சா, ஃப்ளாஷ்பேக் மாதிரி நடந்ததெல்லாம் காட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செல்ஃபோனை வந்து எடுக்கிறாங்க நம்ம ராணி. சித்தார்த் ஃபோனில் வந்து ஏதோ ஒரு நம்பர் வந்து போட்டு பார்க்குறாங்க. ஏய் உன் ஃபோனை வந்து யாரோ வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஆமாம் என் ஃபோனை யார் ஃபாலோ பண்ணுவா சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோனை பிடுங்க பார்க்குறாங்க சித்தார்த். அப்போ தான் கார் டயர் வந்து பஞ்சர் ஆகிற மாதிரி நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ராணி வந்து அந்த செல்ஃபோன் மூலியமாக ஜான்சி மேடம்க்கு எல்லா தகவலும் கொடுக்குறாங்க. மேடம் நான் இங்கே தான் இருக்கேன், நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சித்தார்த் வச்சிருக்கிற கார் கலருக்கே இன்னொரு காரை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல ஜான்சி மேடம் ஒன்றை கார்லேருந்து இறங்குறாங்க. ஏண்டி இன்னும் மாடி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, நான் மாட்டுக்கு இங்கே உட்காந்து வெயில் நின்றுக்கிட்டு இருக்கேன், நான் உன்னை ஏதாவது வம்பிழுத்தனான்னு சொல்லும்போது, என்ன மேடம் நீங்கள் வந்திருக்கீங்க, முதல்ல நீங்கள் இந்த கார்லலாம் போகாதீங்க, ஃப்ரண்ட்டில் இருக்குல்ல அந்த காரில் வந்து போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரை நம்பியெல்லாம் என்னாலலாம் வர முடியாதுன்னு ராணி வந்து நக்கல் அடித்து பேசினோன்னே சித்தார்த்தும் வேறு வழி இல்லாமல், ஏ இந்த காருக்கு என்னடி குறைச்ச, அதெல்லாம் இல்லை சித்தார்த்து நீங்கள் போங்க, நாங்களும் அதே லொக்கேஷனுக்கு தானே வரப்போகிறோம், உங்கள் காரை ஓட்டிகிட்டு வந்துடுறோன்னு சொல்லிட்டு சித்தார்த்தும் ராணியும் ஜான்சி கொண்டு வந்த காரில் வந்து எடுத்து அப்படியே ஃபார்வர்டில் போயிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ஜான்சி அவங்க டீம் எல்லாரும் ஒரு 6-7 பேர்கிட்ட வந்து சித்தார்த்து காரில் வந்து ஏறுறாங்க. இன்றைக்கி ஸ்பெஷலான விஷயம் ஏகப்பட்டது நடக்க போகுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டு தான் இந்த காரை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கார்லேருந்து சித்தார்த் வந்து ஏதோ ஒரு பொருள் எடுக்க போகும்போது ராணி வந்து செல்ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க ஜான்சி கிட்ட. அந்த ஃபோனை வந்து ஃபாலோ பண்ணி தான் கருப்பு டீம் வந்து ஜான்சி கிட்ட வந்து சிக்கின மாதிரி தெரியுது. அவங்க வந்து இந்த மாதிரி காலில் யாருக்கும் வந்து மார்க் வந்து போட்டு விட்டாங்க. அதை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராணியும் சித்தார்த்தும். பரவாயில்ல நீயும் வந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, ஆனால் ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க, உண்மையிலே நீ ஸ்பெஷலான ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல என்ன பாராட்டுறியே, நான் என் தாலி வந்து காப்பாற்றி ஆகணும் இல்லை, இல்லாட்டி இது பொய் கல்யாணம் இல்லை சொல்லுவேன். ஆமாம் இது பொய் கல்யாணம் தான் இன்னமும் கூட அப்படின்னு சித்தார்த் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்ன வேணான்னு சொல்லியா, ஆனால் எனக்கு என் தாலியும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப முக்கியம், அவங்க மட்டும் என் கையில் கிடச்சிருந்தாங்க நான் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன். இது மாதிரி நீ முட்டாள்தனமான முடிவெடுப்பேன்னு தெரிஞ்சு தான் அந்த இடத்துல அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துடுச்சு. அவங்க ஏகப்பட்ட பொருள் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்களாம். உங்ககிட்ட என்ன இருந்துச்சு, நம்ம ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சுருப்பாங்க தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி ராணி வந்து புரிய வைக்க பார்க்குறாங்க. சரி நம்ம அந்த ரெசார்ட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. கருப்புக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தம்மனா அப்பன்னு பார்த்து ஒருத்தர் வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க அதை பொருளை வந்து எடுக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணி அப்படியே எடுத்துடுறாங்க வெளியே. கேட்டுச்சா மேடம், தமனா மேடம், எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்குன்னு. என் ஆளுக்கு காலில் வந்து மார்க் வந்து போட்டு விட்டாங்க. நான் சும்மாலாம் விட மாட்டேன். எப்படி பழி தீர்க்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு நைட்டு இதை விட பெரிய விஷயம் இருக்குது ஜான்சிக்கும் அவங்க டீமுக்கு. அது மட்டும் இல்லாமல் சித்தார்த்து ராணிக்கு எல்லாரையும் வந்து நான் வந்து பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிறேன், நீ ஜெயிச்சிருவியா? கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன். தோற்று போனவன் ஜெயிக்காமல் இருக்க மாட்டான். ஆனால் இந்த கருப்பு இது வரைக்கும் தோற்று போனதே இல்லை. தோற்று போக வச்சவங்கள ஜெயிக்காமல் விட்டுருவானா அந்த கருப்புன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. தமனா வந்து யோசிக்கிறாங்க, ஹீரோன்னா இவன் தான் ஹீரோ, தோற்று போனதுக்கப்புறம் விஸ்வரூபம் எடுக்கிறான்ல, இது மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து முடிவெடுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமனா ஒரு பக்கம் கார்லேருந்து இறங்குறாங்க. நம்ம ராணியும் சித்தார்த்தும் இறங்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு ராணி வந்து கேட்குறாங்க, என்னையா ஃபோனில் யார்ட்டையோ பேசிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஆமாம் மேடம், நீங்கள் அந்த லொக்கேஷனுக்கு வந்து போயிட்டீங்களா? கருப்பு இருக்கிற லொக்கேஷனுக்கு போயிட்டீங்கன்னா அவனை ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பேச்சு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த வாட்டி அவங்களெல்லாம் விட்டுறக்கூடாதுடா தம்பிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு குடோனில் இருக்கும்போது அந்த குடோன் வாசலில் தான் வந்து சுற்றி வந்து ரவுண்டப் பண்ணிட்டாங்க. நம்ம ஜான்சி கதவை உடைக்கிறதுக்கு முன்னாடி 5 4 3 2 1 ஒரு கவுண்ட் டவுன் போட்டு அப்படியே உள்ளே வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டு போகிறாங்க. பார்த்தா கருப்பு இருக்கிற லொக்கேஷனுங்கிறது வேறு, இவங்க இருக்கிற லொக்கேஷன் தேடினது வேறு. ஏற்கனவே இது மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவங்க லொக்கேஷனை அடிக்கடி சேஞ்ச் பண்ணுவாங்க. சே லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணிட்டான், என்ன பண்ணுறது, பழைய ஃபோனை இங்கே வச்சுட்டு போயிட்டான், இதனால தான் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. என்னையா பெருசாக திட்டம் போட்டிருக்க? ஆமாம், என் ஃபோனை இது மாதிரி பண்ணாங்களே, என் ஃப்ரெண்டு மூலியமாக யார் இது மாதிரி பண்ணது, அவனோட செல்ஃபோன் எங்கே இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு ஜான்சி கிட்ட சொன்னேன். பரவாயில்லையா, நீயும் விவகாரமான ஆளாக இருப்ப போல இருக்கு. சரி சரி வா போலான்னொன்னே ஒரு செக்யூரிட்டி வந்து வராங்க. ஒரு அவுட் ஹவுஸில் வந்து தங்குறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல வீடு செம்ம பெருசாக கிராண்டியராக இருக்குது. ஆமாம் மேடம், இங்கேருந்து பார்த்தா பீச்செல்லாம் தெரியும், மொட்டை மாடியில் காற்று வந்து சூப்பராக வந்து அடிக்கும், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாம் வந்து நான் உங்களுக்காக செஞ்சு தரேங்கிற மாதிரி அவர் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் செஞ்சு தரீங்க, ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சித்தார்த் வந்து இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க போகிறாருன்னு தெரியலையே, ரூம் வேறு டெக்கரேட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி ராணி வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ ஒரு ரூமில் தங்கு, நான் ஒரு ரூமில் தங்குறேன் அப்படின்னு சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. சார் இங்கே இருக்கிறதே 2 ரூம் தான், ஆனால் ஒரு ரூம் தான் அவைலபிளாக இருக்குது. என்ன சார் சொல்கிறீங்க? கீழே தான் வந்து தங்க முடியாது சார், ஓனரோட திங்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது வந்து ரூமில் வந்து வச்சுருக்காங்க. திங்ஸ்னால் கட்டில் பீரோன்னு நினச்சிக்காதீங்க, அதை விட ஏகப்பட்ட லக்கேஜ்லாம் இருக்குது. ரூம்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு அவ்வளோ திங்ஸை வச்சுருக்காங்க. அதனால பூட்டி வச்சுட்டாங்க போல இருக்குது. மேலே 2 ரூம் தான் இருக்குது. ஒன்று வெளிநாட்டிலேருந்து அவங்க பசங்க வந்தாங்கன்னா தங்குறதுக்கு எப்போ வேணான்னு வருவாங்களே, அதுக்குன்னு ஒரு ரூம் வந்து எப்போதுமே வச்சுருப்பாங்க. இன்னொரு ரூம் தான் சார் இருக்குது, அங்கே தான் நீங்கள் தங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த லொக்கேஷனுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. சார் எது வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க சார், அது எதுவாக இருந்தாலும் உங்களுக்காக சிறப்பாக செஞ்சு தரணும். ஏன்னா ஓனர் அப்படி தான் சொல்லிட்டு போயிருக்காங்க, நீங்கள் எங்களோட கெஸ்ட்டு பார்த்துக்கங்க சார்னு சொல்லி ரூம் கதவை திறந்து விட்டோன்னே அவங்க வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. ரூமு வந்து ஃபுல்லாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே இது எல்லாம் ஓன் வேலையா? ஆமாய்யா, இதெல்லாம் ஏன் வேலை தான். ஆமாம், இப்போ என்னங்கிற, உன் கூட தானே நானும் வந்தேன். இந்த ரெசார்ட்டை வந்து செலக்ட் பண்ணதே நீ தான். அது மட்டும் இல்லாமல் வீடு பர்பஸில் இருக்கிற ரெசார்ட்னு ஒன்று நீ தானே செலக்ட் பண்ண தங்குறதுக்கு ஹோம் ஸ்டேன்னு. அப்படி இருக்க சூழ்நிலை நான் எப்படி அதெல்லாம் செய்ய முடியும்? அப்போனா நீ தானே இதை வந்து புக் பண்ண, நீ தான் இது மாதிரி பண்ணியான்னு திரும்பி நான் என்னைக்காவது ஒரு நாளாவது உன்னை கேட்டிருக்கேனா? நீ மட்டும் என்னையா, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைனாலும் நீ தான் பண்ணியிருக்கணும்னு உள்ளுக்குள்ளே இவ்வளோ ஆசை வச்சிருக்கியான்னு நான் கேட்டேன்னா, என்னடா இது நமக்கு வந்த சத்திய சோதனை, ராணி எதுவுமே கேட்க மாட்டா, இன்றைக்கி என்ன இப்படி வெளுத்து வாங்குறாங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிக்கிறாங்க. தாத்தாட்ட வந்து ஃபோன் அடித்து இதெல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு தாத்தாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. சித்தார்த்து வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல.